உலக மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு மார்பக புற்றுநோயை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை அளிப்பதை ஊக்குவிக்கும் வகையில் GKNM மருத்துவமனை சார்பில் விழிப்புணர்வு முகாமும் உறுதிமொழி நிகழ்வும் கோவை லட்சுமி மில்ஸ் அர்பன் சென்டரில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பொதுமக்களுக்கு மார்பக புற்றுநோயை ஆரம்ப கட்டத்தில் கண்டறியும் முக்கியத்துவம் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. புற்றுநோயை தடுக்கும் நோக்கில் அனைவரும் விழிப்புணர்வு உறுதிமொழியை எடுத்தனர். நிகழ்வினை GKNM மருத்துவமனை தலைமை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுசாமி துவக்கி வைத்தார். தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் ஜி மனோகரன், மருத்துவ செயல்பாடுகள் மற்றும் இயக்குநர் டாக்டர் சந்தோஷ், புற்றுநோயியல் துறை மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். புற்றுநோயியல் துறை தலைவர் டாக்டர் சிவனேசன் பேசியபோது, உலகளவில் புற்றுநோய் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. இந்திய பெண்களில் மார்பக புற்றுநோய் அதிகரிப்பு கவலைக்குரியது. இதை ஆரம்ப கட்டத்தில் கண்டறிந்தால் முழுமையாக குணப்படுத்தும் வாய்ப்பு அதிகம். 40 வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் வருடத்திற்கு ஒருமுறை மேமோகிராம் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். அதே நேரத்தில் மார்பக சுய பரிசோதனையின் அவசியம், மாற்றம் உணர்ந்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்தினார். GKNM மருத்துவமனை கடந்த 68 ஆண்டுகளாக புற்றுநோய் கண்டறிதல், லேப்ராஸ்கோபிக் மற்றும் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகள், பிராக்கி தெரப்பி, கீமோதெரபி மற்றும் கதிர்வீச்சு சிகிச்சை உள்ளிட்ட சிறப்பு சிகிச்சைகளை வழங்கி வருகிறது. மேலும் அக்டோபர் 9 முதல் 18 வரை பெண்களுக்கான இலவச மார்பகம் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனை முகாம் நடைபெறுகிறது. இந்த முகாமில் மேமோகிராம் பரிசோதனை சிறப்பு தொகுப்பு மருத்துவர்களின் பரிந்துரையுடன் வழங்கப்படுகிறது. முகாம் தினமும் காலை 10 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை நடைபெறும். மகளிர் நலனுக்காக தொடர்ந்து பங்களித்து வரும் GKNM மருத்துவமனை விழிப்புணர்வு, ஆரம்பகால கண்டறிதல் மற்றும் சிகிச்சை மூலமாக மார்பக புற்றுநோயை வெற்றிகரமாக எதிர்த்து போராடுமாறு பொதுமக்களை ஊக்குவித்து வருகிறது.
வணக்கம், நான் டாக்டர் ராஜ்குமார், குப்புசாமி நாயுடு மருத்துவமனையின் புற்றுநோய் மருந்தியல் நிபுணர். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிங்க் அக்டோபர் அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்ணுறோம். இது உலகம் ஃபுல்லாக வந்து மார்பக புற்றுநோய் பற்றி ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ணுறதுக்காக செலிப்ரேட் பண்ணுற இந்த மந்த்து. இந்த குறிக்கோள் என்னென்னா வந்து மார்பக புற்றுநோய் இப்போ உலகிலேயே வந்து பெண்களில் முதன்மையான புற்றுநோய். நம்ம இந்தியாவில் எடுத்தீங்கன்னாவே வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு மேலே வந்து மார்பக புற்றுநோய் புதுசாக டயக்னோஸ் பண்ணுறாங்க வருஷம் வருஷம். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு நோயை வந்து நம்ம ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடித்து அது குணப்படுத்துறதுக்கான வாய்ப்பை அதிகரிக்கிறதுக்காக தான் வந்து இந்த பிங்க் அக்டோபருங்கிற மாதம். அது வந்து ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக இந்த மந்த் வந்து எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து அதோட அறிகுறிகளில் வந்து ஆரம்பத்திலேயே நமக்கு தெரிஞ்சு இமீடியட்டாக போய் நம்ம டாக்டர்கிட்ட பார்க்கணும். ரெண்டாவது, அறிகுறிகள் வர்றதுக்கு முன்னாடியே நார்மலாக இருக்கிற பெண்கள் வந்து ஸ்க்ரீனிங் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்க்ரீனிங் பற்றி பேசலாம். ஸ்க்ரீனிங்கிறது வந்து இப்போ நார்மலாக இருக்க பெண்கள், நோய் எதுவும் இல்லாமல் அறிகுறி எதுவும் இல்லாமல் இருக்க பெண்கள் வந்து சில டெஸ்ட் பண்ணி நோயை ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் ஸ்க்ரீனிங். ஸோ மார்பக புற்றுநோய் பொறுத்தவரையில் வந்து 40 வயசுக்கு மேலே இருக்க பெண்கள் யாராக இருந்தாலும் 2 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மேமோகிராம் அப்படிங்கிற மார்பகத்துக்கான ஒரு எக்ஸ்ரே டெஸ்ட் ஒன்று பண்ணணும். இது வந்து 74 வயசு வரையில் பண்ணணும். ஸோ 40 வயசில் ஆரம்பித்து 74 வயசு வரையில் ஒரு 2 வருஷத்துக்கு ஒருக்கா இந்த மேமோகிராம்ங்கிற டெஸ்ட் பண்ணணும். இது தவிர வந்து மார்பக சுய பரிசோதனை பண்ணணும். அது மாதம் ஒரு முறையாவது சுய பரிசோதனை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப நம்ம ரொம்ப ஆரம்ப நிலையிலே கட்டி உருவாகிறதுக்கு முன்னாடியே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு நிலையில கண்டுபிடிக்கிறப்ப வந்து நோயை குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் 90-95% மேலே இருக்கு. ஸோ இது தவிர வந்து நம்ம சிகிச்சையும் வந்து நம்ம குறைவாகவே கொடுக்கலாம். நீங்கள் அட்வான்ஸ் ஸ்டேஜில் வந்தீங்கன்னா வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும், கதிர் சிகிச்சை கொடுக்கணும், மருந்து போடணும், இத்தனையும் பண்ண வேண்டியது இருக்கும். இதுக்கு மாறாக நம்ம ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கிறப்ப வந்து இத்தனை சிகிச்சை தேவையில்லை. ஒன்று, மார்பகத்தை எடுக்க தேவையில்லை. ரெண்டாவது, சிகிச்சை முறைகளும் குறைவாகவே இருக்கும். அதனால வரக்கூடிய பக்க விளைவுகளும் குறைவாகவே இருக்கும். அதே நேரம் வந்து சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்ப அதிகம், மோர் தென் 95%. ஸோ இதுதான் வந்து ஸ்க்ரீனிங்கோட பர்பஸ். செகண்ட் வந்து சிம்டம்ஸ், அதோட நோயோட அறிகுறிகள் வந்து ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கு. காமனாக நம்ம பார்க்கக்கூடிய அறிகுறிகள் என்னன்னா, மார்பகத்தில் ஒரு கட்டியோ அல்லது மார்பக தோலில் வந்து சில புண்ணு இருக்கிறது, காம்பிலிருந்து நீர் வடிகிறது, எஸ்பெஷலி ரத்தம் கலந்த நீர் வடிகிறது, அப்புறம் அக்குள்ள நெறிக்கட்டிகள் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறப்ப நம்ம உடனடியாக போய் மருத்துவரை அணுகி இமீடியட்டாக டெஸ்ட் பண்ணி ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கணும். ஸோ இது ரெண்டு தான் இம்பார்ட்டன்ட். ஒன்று ஸ்க்ரீனிங், 40 வயசுக்கு மேலே 2 வருஷத்துக்கு ஒருக்கா மேமோகிராம் பண்ணணும். ரெண்டாவது, அது ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கு அதோட நோயோட அறிகுறிகள் பற்றி தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இது வந்து யாருமே கூச்சப்படக்கூடாது. யாராக இருந்தாலும் வந்து பெண்கள் நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில் கூச்சம் தான் மெயின் காரணம். ஒரு கேன்சர் பற்றி ஒரு பயம், அல்லது போய் இதெல்லாம் நமக்கு எதுவும் வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஸோ இந்த மாதிரி இதையெல்லாம் வந்து மிஸ்டேக்ஸ் வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ நம்ம ஏர்லியராக கண்டுபிடிக்கணும்னா கட்டாயம் நம்ம போய் நாமளாவே போய் ஸ்க்ரீனிங் பண்ணணும். நோய்க்கான அறிகுறிகளை வந்து அறிந்து அதற்கு இமீடியட்டாக அட்டென்ஷன் கொடுக்கணும். ஸோ இந்த பிங்க் அக்டோபர் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குப்புசாமி நாயுடு மருத்துவமனையின் சார்பாக இன்னையிலேருந்து 18ஆம் தேதி வரையில் வந்து இலவசமாக மார்பக புற்றுநோய்க்கு ஸ்க்ரீனிங் பண்ணுறோம். இது தவிர வந்து வருஷம் ஃபுல்லாகவே வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து இலவசமாக மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு இலவசமாக ஸ்க்ரீனிங் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதனால் வந்து எல்லா பெண்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சி எல்லாரும் நலமாக இருக்க வேண்டும். Thank you.